அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நான் ஒரு கிராமுக்கு கம்மியாக தங்க நகை வாங்கியிருந்தேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
எவ்வளோ மில்லிகிராம் வாங்கியிருந்தேன், வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ்லாம் எவ்வளோ போட்டாங்க, டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, இது எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வாங்க போன அன்னைக்கு ஒரு கிராம் கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. நான் எவ்வளோ கிராம் வந்து கோல்டு வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது மில்லிகிராம், அதாவது அரை கிராம். இப்போ நான் வாங்கின ஐநூற்றி ஐம்பது மில்லிகிராமுக்கு அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு கிராம் ரேட்டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது இன்ட்டு ஜீரோ புள்ளி அஞ்சு அஞ்சு ஜீரோ போட்டால் நமக்கு அஞ்சாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசா வரும். இதுதான் வந்து கோல்டோட ரேட்டு. எனக்கு வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா நூறு மில்லிகிராம் போட்டாங்க. ஸோ ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது இன்ட்டு ஜீரோ புள்ளி ஒன்று ஜீரோ ஜீரோ போட்டால் நமக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா வருது. கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அண்ட் வந்து மேக்கிங் சார்ஜஸும் போட்டாங்க ஐநூறுரூபா. அடுத்ததான் நம்ம ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம கால்குலேட் பண்ண கோல்டு ரேட்டு, செய்கூலி, சேதாரம் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஐயாயிரத்தி இரநூத்தி எட்டு புள்ளி அஞ்சு ப்ளஸ் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ப்ளஸ் ஐநூறு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா வரும். ஸோ இது கூட வந்து ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்ட் போட்டிங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் அறுபது பைசா வரும். இதுதான் ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு. இப்போது இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டையும் மேலே நம்ம டோட்டல் பண்ணோம் இல்லையா, அந்த அமௌண்ட்டையும் ஆட் பண்ணால் நம்ம மொத்தமாக எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா ப்ளஸ் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அறுபது பைசா போட்டால் ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா பதினாறு பைசா வருது. இதுதான் டோட்டலாக நான் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு. அவங்க வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்து பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓல்டு கோல்டும் வந்து நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுவுமே வந்து மில்லிகிராமில் உள்ளது தான். ஸோ ஒரு நானூற்றி நாற்பது மில்லிகிராம் வந்து அதோட வெயிட் இருந்தது. அதை கொடுத்துட்டு மாற்றலான்னு தான் நான் யோசிச்சுட்டு போயிருந்தேன். அதை கொடுத்தப்போ வெயிட் போட்டு பார்த்துட்டு நானூற்றி நாற்பது மில்லிகிராம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இதில் வந்து நாங்கள் நூறு மில்லிகிராமை மைனஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நூறு மில்லிகிராமை மைனஸ் பண்ணால் முந்நூற்றி நாற்பது மில்லிகிராம் தான் இருக்கும். இப்போ இந்த முந்நூற்றி நாற்பது மில்லிகிராமுக்கு வந்து அன்னைக்கு ரேட்டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா போட்டால் மூவாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது ரூபாய் எண்பது பைசா தான் வந்து உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆக்சுவல் ரேட் பார்த்திங்கன்னா அந்த நானூற்றி நாற்பது மில்லிகிராமுக்கு நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ரூபாய் எண்பது பைசா வரணும். ஸோ கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கிட்ட லாஸ் ஆகுறனால நான் வந்து அந்த கோல்டு கோல்டை நம்ம கொடுக்கவே வேணாம், அதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம், ஸோ புதுசாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் புதுசாகவே வந்து வாங்கிக்கிட்டேன். ஒரு மில்லிகிராம்லேயோ இல்லை ஒரு கிராம்லேயோ வாங்கும்போது வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே அதிகமாக போடுறாங்க. இதே மில்லிகிராமில் இருக்கக்கூடிய ஒரு நகையை நம்ம அரை பவன் ஒரு பவன் நகை வாங்கும்போது சேர்த்து வாங்கினா அதுக்கு வேஸ்டேஜ் கம்மியாக போடுறாங்க. அப்போ உங்களால் கம்மி பண்ண முடியுது அப்படின்னா தனியாக வாங்கும்போதும் கம்மி பண்ண முடியணும் தானே.
ஸோ அப்படி வந்து எனக்கு தோணுச்சு. நான் அந்த கடையில் கேட்கவும் செஞ்சேன். ஆனால் அதுக்கு அவங்க ரெஸ்பாண்டே பண்ணவே இல்லை.
இதை விட அதிகமாக வேஸ்டேஜ் போடுற ஷாப்ஸுமே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு கிராமுக்கு கம்மியாக நகை வாங்கும்போது வந்து பெரிய நகை வாங்கும்போது சேர்த்து வாங்கிக்கிறதே நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சீட்டு போட்டு அந்த அமௌண்ட்டில் வந்து வாங்கும்போது வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.